Foodie Tamizha நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உமா முருகேசன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான டிஃபனாக நம்ம செஞ்சு காமிச்சிட்ருக்கோங்க. அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது பார்த்தீங்கன்னா ஆப்பம் செய்ய போகிறோங்க. ஆப்பம் அப்படின்னாவே எல்லோருக்குமே ரொம்பவே பிடிக்கும். ஆப்பம் அது கூட தேங்காய் பால் சேர்ந்து சாப்பிடலாம், அப்படி இல்லாட்டி கடலைக்கறி வச்சு சாப்பிடலாம், அப்படி இல்லாட்டி வெஜ்ஜு குருமா கூட வச்சு சாப்பிட்லாங்க. ஆனால் வந்துட்டு நம்ம ஆப்பமும் தேங்காய் பாலும் கடலைக்கறியும் நம்ம செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறது அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாற்பதுக்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சிட்டு இருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ஆப்பம் செய்ய தேவையான பொருட்கள்: ரெண்டு கப்பு பச்சரிசி, ஒரு கப்பு சாதம், ஒரு கப்பு தேங்காய் துருவல். ஆப்பத்துக்கு அரிசி வந்து நாலு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்திருக்கோம். பாருங்க, நல்லா ஊறி வந்திருக்கு. மிக்சியில தான் அரைக்க போகிறோம். ஜாரில் வந்து அரிசியை சேர்த்துக்கலாம். நிறையா இருந்தால் கிரைண்டரில் சேர்த்து அரைக்கலாம். நம்ம கம்மியாக செய்யறதுனால நம்ம மிக்சியிலேயே போட்டு அரைச்சிக்கலாம். ஆப்பத்துக்கு நல்லா நைஸாக மாவு அரைக்கணும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்திருக்கோம். சின்ன கரண்டியில் ஒரு ரெண்டு கரண்டி மாவு வந்து ஒரு பேனில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இந்த மாவை அப்படியே ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நம்ம மிக்சி கழுவிட்டு அந்த அரிசி தண்ணி இருக்குது பாருங்கள், அதை இந்த பேன்லேயே சேர்த்துக்கலாம். அடுப்பத்தை வச்சுட்டு இதை வந்து ஒரு கூழ் மாதிரி காய்ச்சிக்கலாம். ரெண்டு நிமிஷம் அடுப்பில் வச்சாவே போதும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சோம்னா இந்த மாதிரி ஆயிரும், கெட்டியாயிரும். இப்போ இந்த அளவுக்கு திக்காயிடுச்சு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் சூடு ஆற வச்சிடலாம். மாவு அரைச்சி அதே மிக்சி ஜாரில் நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காவை திருவியும் சேர்த்தலாம், சின்ன சின்னதாக கட் பண்ணியும் சேர்த்தலாம். ஆனால் அது மேலே வந்து அந்த ப்ரௌன் கலர் வராமல் பார்த்துக்கணும். அடுத்ததாக ஒரு கப் சாதம் எடுத்து வச்சுக்கிறோம், அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம இப்போ கலந்து வச்சிருக்கிற இந்த அரிசி மாவை வந்து நம்ம கூழ் மாதிரி காய்ச்சி வச்சிருந்தோம் பாருங்க, இது வந்து நல்ல திக்காயிடுச்சு. இதையும் இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம தேங்காய் சாப்பாடு அது மட்டும் இல்லைங்க, அந்த கூழும் சேர்த்து அரைச்சாச்சு. இதையும் அந்த பச்சரிசி மாவோட கலந்துக்கலாம். கொஞ்சமாக மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி நம்ம சேர்த்துருக்கோம். ரெண்டு மாவையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணணும். இது கூட தேவையான அளவு உப்பு தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் இருக்குது. நம்ம ஆப்பத்துக்கு தண்ணி மாதிரி தான் வேணும். இது இன்னும் புளிச்சு வரும்போது கொஞ்சம் திக்காக வரும். இந்த மாதிரி நல்லா கரண்டி வச்சு ரெண்டு மாவும் நல்லா மிக்ஸ் ஆகணும். பச்சரிசி மாவு, சாப்பாடு, தேங்காய் இதெல்லாமே ஒன்றா வந்து மிக்ஸ் ஆகி இந்த அளவுக்கு மாவெல்லாம் கரைச்சாச்சு, ரெடி ஆயிடுச்சு. தட்டு போட்டு மூடி ஒரு எட்டு மணி நேரம் புளிக்க வச்சுக்கலாம். நேற்று நைட்டு ஆப்பத்துக்கு மாவாட்டி வச்சுருந்தாங்க. நமக்கு வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஏன்னா காலையில் உடனே நம்ம வீடியோ எடுக்க முடியாதனால நல்லா பொங்கி கீழே வந்துருச்சு. இப்போ நான் கொஞ்சம் கலந்து தான் வச்சுருக்கேன். எப்படி இருக்குது பார்க்கலாம் வாங்க. நல்லா இது வரைக்கும் ஃபுல்லாக பொங்கி கீழே வந்துருச்சு. கலக்காமல் வச்சோம்னா மறுபடியும் மறுபடியும் பொங்கி வராதனால நான் கலந்து வச்சுட்டேன். நல்லா புளிச்சிருச்சு. ஆப்பத்துக்கு மாவு ரெடியாக இருக்குது. இப்போ அதுக்கு தேவையான தேங்காய் பாலும் கடலைக்கறியும் நம்ம செஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இப்போ கடலைக்கறி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கடலைக்கறி செய்ய தேவையான பொருட்கள்: வேக வச்ச கருப்பு சுண்டல் ஒரு கப், பெரிய வெங்காயம் ஒரு கப், தக்காளி ஒன்று, பச்சை மிளகாய் ரெண்டு, கருவேப்பிலை சிறிதளவு, கொத்தமல்லி இலை சிறிதளவு, சின்ன வெங்காயம் பத்து, இஞ்சி ஒரு துண்டு, பதினஞ்சு பூண்டு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள், தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு ஆயில். கடலைக்கறிக்கு கருப்பு சுண்டலை நம்ம ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்திருந்தாங்க. அதை வந்து நான் வெறுமனே வந்துட்டு குக்கரில் போட்டு ஒரு ஆறு ஏழு விசில் வேக வச்சு எடுத்திருக்கேன். இது எதுலேயுமே எதுவுமே சேர்த்தலை, வெறும் கடலையை மட்டும் வேக வச்சு எடுத்திருக்கேன். நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். கடலைக்கறி செய்யறதுக்கு ஒரு மசாலா அரைக்கணும். அதுக்காக நம்ம வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கிக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கட் பண்ணி வச்சிருக்க பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். கடலைக்கறி செய்யறதுக்கு பட்டை, கிராம்பு, சோம்பு எல்லாமே வந்து சேர்த்து வாங்குங்க. எல்லாம் வந்து ஃப்ரை பண்ணுவாங்க. நம்ம வந்து நம்மளுடைய கரம் மசாலா சேர்த்துறதுனால நான் எதுவுமே சேர்த்தலை. ஏன்னா நம்மளுடைய கரம் மசாலா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அது எல்லாமே தான் இருக்குது. அதனால அதுக்கு எக்ஸ்ட்ராவாக நம்ம சேர்த்துனோம்னா அதோட ஃப்ளேவரே மாறிடும். அதனால நான் வந்து வேற எதுவுமே நான் சேர்த்தலை. இல்லை கரம் மசாலா இல்லாதவங்க பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து ஃப்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த வெங்காயம் வதக்கிக்கலாம். இது கூட பூண்டு சேர்த்துக்கலாம், இஞ்சி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெங்காயம், பூண்டு, இஞ்சி வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். தனியாத்தூள் ரெண்டு டீஸ்பூன், மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா தூள் ஒரு டீஸ்பூன். இப்போ இந்த கடலைக்கறியில் நான் தேங்காய் சேர்த்துல. வேணும்னா இந்த தடவை திருவுண தேங்காய் வந்து சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம வந்துட்டு ஆப்பத்துலேயும் தேங்காய் சேர்த்துருக்கோம். அது இல்லாமல் தேங்காய் பாலும் கொஞ்சம் செய்ய போகிறதுனால நான் இதில் தேங்காய் சேர்த்தாம நான் வந்து செய்ய போகிறேன். இதுவும் நல்லாயிருக்கும், தேங்காய் சேர்த்துலினாலும் நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் வணக்கியாச்சு. இது கூட பார்த்தீங்கன்னா வேக வச்ச கொண்டக்கடலை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டோம்னா குழம்பு கொஞ்சம் திக்காக வரும், அதுக்காக சேர்த்துறோம். இப்போ நம்ம வந்து இதை அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் சூடு ஆறணுன்னு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்டாக்கி எடுத்துக்கலாம். ஆப்பத்துக்கு தேங்காய் பால் ஃபர்ஸ்ட் எடுத்துக்கலாம். அதுக்காக நம்ம துருவன தேங்காய் ஒரு கப் எடுத்துருக்கோம். அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஏலக்காய் சேர்த்துருக்கோம். அது கூட தேவையான அளவு நாட்டு சர்க்கரை, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். அடுத்ததாக நம்ம வதக்கி வச்சிருந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் சூடு ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கடலைக்கறி தாளிக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கோம். கடாய் சூடாகட்டும். ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சதும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. அரைச்ச விழுது சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம் நம்ம, ஏன்னா நம்ம கடலை வேக வச்சதுலேயே தண்ணி இருக்குது, அதனால அளவாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம வேக வச்ச கடலையை அந்த தண்ணியோடவே சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம கடலையிலையும் உப்பு சேர்த்துல, அதனால இப்போ வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு மூடி வச்சு நல்லா கொதிக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். அதுக்கப்புறம் தான் நம்ம எடுக்கணும். கடலைக்கறி ரெடி ஆயிடுச்சு. நல்ல வாசனையோட ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எடுத்துக்கலாம். ஆப்பத்துக்கு தேவையான கடலைக்கறியும் தேங்காய் பாலும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம ஆப்பம் செஞ்சுக்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு ஆப்ப சட்டி வச்சாச்சு. ஆப்பச்சட்டி சூடானதும் ரெண்டு கரண்டி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சாஃப்டான ட்ரெடிஷ்னல் மெத்தடில் ஆப்பமும் அதுக்கு தேவையான கடலைக்கறியும் தேங்காய் பாலும் செஞ்சுருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் செய்யலாம் அல்லது நைட்டு டின்னருக்கும் செய்யலாம். நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்கிற மாதிரி இருந்தால் நம்ம முதல் நாள் மதியமே அரிசி ஊற வச்சு நைட்டு வந்து ஆட்டி நம்ம ரெடி பண்ணி வச்சிடணுங்க. அப்போ தான் வந்துட்டு எட்டு மணி நேரம் புளிச்சதுக்கப்புறம் காலையில் இந்த மாதிரி ஆப்பம் செய்யும்போது ரொம்பவே சூப்பராக வரும்.
இந்த மாதிரி மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபுட்டி தமிழா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.